எதிர்கால விஷயங்களும் கோச்சார பலன்கள் மாதிரி மாறி மாறி வருது. நான் ஜோதிடர் மணிராம் பேசுகிறேன். நம்ம நம்பரு 7845845919. ஆமாம், பொதுவாக வந்து ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் டேட் ஆஃப் பர்த்து டைம்லாம் சொன்னால் கூட ஒரு நாள் ஆகும், அது எடுத்து சொல்லணும். அந்த வசதி நம்ம ஆஃபீஸில் கிடையாது. அதனால தான் வந்து ஒரு நாள் டைம் கேட்குறேன், எடுத்துகிட்டு வந்து சொல்லணும். டேட் ஆஃப் பர்த் டைம்னால் உடனே சொல்லவும் முடியாதுங்க. ஆனால் ராசி பலன் பொதுவாக சின்ன சின்ன விஷயங்கள் சொன்னால் கூட, சுருக்கமாக சொன்னால் கூட, கோச்சார பலன்கள் சுருக்கமாக சொல்லலாம். கடகராசிக்கு இப்படி இருக்குது, ரிஷப ராசிக்கு இப்படி இருக்குன்னு. பொதுவாக தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தான் எல்லா விஷயம் சொல்ல முடியும். ஆமாம், சரி, குரு வணக்கம் சொல்லிவிட்டு ஜாதக பலன்கள் சொல்ல ஆரம்பிப்போம். ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் திருவடியை போற்றி போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி அரசை போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, செல்வவேல் முருகனுக்கு அரோகரா. சகலம் நீயே, சர்வம் நீயே, அனைத்தும் நீயே, கேள்வியும் நீயே, பதிலும் நீயே. ஓம் சரவண பவ. பொதுவாக மேசராசிக்கு வந்து கும்பராசியில் சனி பகவான் இருக்கார், ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். மேசராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ சுமாராக இருந்தாலும் ஏதோ குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் பரவாயில்லாமல் இருக்குது. ஆனி மாத பலனுங்கிற ஜூன் 16ஆம் தேதியிலேருந்து ஜூலை 15ஆம் தேதி வரைக்கும் ஆனி மாத பலன்கள். ரிஷபராசிலேருந்து மிதுனத்துக்கு சூரியன் வர்றாரு. ஆக மேசராசிக்கு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா மேசராசிக்கு 5 கூடியவர் மேசராசிக்கு மூணாம் இடத்துல வர்றாரு. 5 கூடிய மூணாம் இடத்துல வர்றதுனால குழந்தைகள் தம் சம்மந்தப்பட்ட கல்வி சம்மந்தப்பட்ட முயற்சிகள், அவர்களுக்கான பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்புக்கான ஃபீஸ் கட்டணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை உள்ளவங்களுக்கு தாமதம் வந்தாலும் நல்லபடியாக குழந்தைங்களை சேர்த்துடலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. மேசராசியை பொறுத்த வரைக்கும். மேசராசியை பொறுத்த வரைக்கும் முருகன் பெற்றவங்க. மேசராசியில் வந்து காலபுருஷனுக்கு 10 11 கிரகம் வந்து நீச்சமாகிறாரு. மேசராசிக்கு வந்து காலபுருஷன் 5 கூடிய கிரகம் சூரியன் வந்து உச்சமாகிறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் கும்பராசியிலேருந்து சனீஸ்வர பகவான் மூணாம் முறை மேசராசியை பார்ப்பார். இந்த மேசராசியை பார்க்குறதுனால தான் மேசராசிக்கு வந்து சில மன உளைச்சல்கள், மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள்லாம் ஏற்படும். இருப்பினும் ரெண்டாம் இடத்துல குரு வந்து சமாளிக்க வைப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் குரு ரிஷபராசிக்கு வந்து 10ல் வந்து சனி பகவான். வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை. ஜென்ம குருவாக இருக்கிறனால ஜென்மத்தில் குரு வந்து ராமர் வனவாசம் போனார். அதனால் வந்து நம்ம வந்து வனவாசம் போக முடியாது. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் உண்டு பண்ணுவாங்க குரு பகவான். இருந்தாலும் ரிஷபராசிக்கு வந்து எத்தனை கூடியவர்? 7 8 கூடியவர். ரிஷபராசிக்கு 7 விருச்சகம், 8 தனுசு, 8 கூடியவர்.
9 மகரம், 10 கும்பம், 11 மீனம். ஆக 8, 11 கூடிய குரு பகவான் ஜென்மத்தில் வந்திருக்கார். ஆக அதிர்ஷ்டமும் ஏற்படும்.
தனுசு ராசியை பற்றி கேட்குறாங்க.
தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7.5 முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சுங்க. தனுசு ராசிக்கு வந்து 6ல் குரு. இந்த 6ஆம் இடத்து குரு வந்து சிறப்பாக சப்போர்ட்டாக இல்லை. கடன் கடன் வாங்குற மாதிரி இருக்கும். கடன்காரங்க ஒரு மாதிரி பேசுவாங்க, மனசு கஷ்டப்படுற மாதிரி. 7.5 முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து 3ஆம் இடத்துல தனுசு மகரம் கும்பத்தில் இருக்கார் சனீஸ்வர பகவான். ஆக 6ஆம் இடத்து குருவாக இருக்கனால நீங்கள் வியாழக்கிழமை தோறும் சிவன் கோயிலில் குரு பகவான் நெய் விளக்கு போட்டுவாங்க. மன கஷ்டம், பண கஷ்டம், குடும்பத்தில் ஏற பிரச்சனைகள் ஆகலாம். மற்றபடி ஜாதகம் பார்க்கணும்னு அனுப்புங்க, ஃபோன் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். இதே நம்பர் தான், இதுலேயே நம்பர் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு வந்து சூரிய பகவான் இந்த மாதம் 16ஆம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். அப்போ மிதுன ராசிக்கு 3 கூடிய சூரியன் ஜென்மத்திலே வர்றதுனால, 3 கூடிய சூரியன் ஜென்மத்தில் வர்றதுனால நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயங்கள் சிறப்பாக நடக்கும். இந்த ஒரு மாத காலம் இது வரைக்கும் கடந்த ஒரு 2.5-3 வருஷமாக 8ல் இருந்த சனி பகவானால் உங்களுக்கு முன்னேற்ற தடைகள், நிம்மதி இருந்திருக்காது, பிரச்சனையோடு இருந்திருக்கும்.
ஓகே. ஜெயக்குமார்ங்கிறவர் கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்தை பற்றி கேட்குறாரு.
கடகராசி ஆயில் நட்சத்திரம் போது பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி ஒரு வருஷம் இருக்குங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா பிரச்சனை மேலே பிரச்சனை, அந்த குடும்பத்துலேயும் பிரச்சனை, தொழில் ரீதியாக பிரச்சனை, ரெண்டு குடி இருந்தோம்னா வாடகை கொடுக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை, சொந்த வீட்டில் இருந்தோம்னா கூட இருக்கவங்களால பிரச்சனை, லைஃப் பார்ட்னராக பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை. ஏதோ குரு பகவான் வந்து ஏதாவது அப்படி இப்படி கொஞ்சம் குளுக்கோஸ் ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் ஏற்றுற மாதிரி ஏறிக்கிட்டு இருக்குது. அதனால் கொஞ்சம் தெம்பாக இருங்க, தைரியமாக இருங்க. இந்த ஒரு வருஷத்தை சமாளிங்க. டெய்லி விநாயகர் கோயில் போய் விநாயகருக்கு உக்கி போட்டு செய்ய வேண்டிய வேலை செய்யுங்க, நன்மைகள் நடக்கும். குரு பகவான் 11 இருக்கிறனால வியாழக்கிழமை சிவன் கோயிலுக்கு போய் குரு பகவானுக்கு நெய் தீபம் போடுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அகலும். நிறைய கேள்விகள் கேட்கணும், எதிர்காலத்தை பற்றி கேட்கணும்னா உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க, பார்த்து சொல்கிறேன். கட்டணம் பற்றிலாம் நீங்கள் ஃபோன்லேயே கேட்டுக்கோங்க, புரியுங்களா? எவ்வளோன்னு சொல்கிறேன். அடுத்து வேறு யார் இருக்காங்களா?
ஓகே. மீனம் ராசிக்கு கேட்குறாங்க.
மீன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தில் சனீஸ்வர பகவான் இருக்குது. 7.5 ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுதுங்க. ரெண்டாவது மீன மேசம், கும்பராசியிலேருந்து மேசத்தை சனி பகவான் பார்க்கல, குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. குடும்பஸ்தானத்தை பார்க்குறதுனால இந்த ஓராண்டு காலமாக பணப்புழக்கம், மன கஷ்டம், பண கஷ்டம்லாம் இருக்கும். மீனராசிக்காரங்களுக்கு பள்ளி படிக்கிற மாணவர்களாக இருந்தால் படிப்பில் சுமாரான மார்க்கு, காலேஜ் சேர்றதில் சிக்கல், இந்த மாதிரிலாம் ஏற்படும். ஆமாம், சிவன் கோயிலில் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு விளக்கு போடுங்க, கஷ்டம் குறையும். அதே சமயத்தில் சனி பகவான் ஏழாம் பார்வையாக சிம்மராசியை பார்ப்பார். மீனராசிக்கு ஆறாம் இடம். ஆறாம் இடத்தை பார்க்கறனால மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும், மனசு கஷ்டப்படும். கோயிலுக்கு போயிட்டு வாங்க. டெய்லி விநாயகரை கும்பிடுங்க. சும்மா 2 ரூபாய்க்கு அருகம்புல்ல வாங்கி விநாயகர் வாங்கி கொடுத்து 21 ரூபாய்க்கு போடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இறைவன் நம்புங்க. நானும் இறைவன் நம்பி தான் இருக்கேன். ஆமாம், எல்லாம் இறைவன் செயல். ஏதோ நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை சொல்கிறோம், அவ்வளோதான். பொதுவாக பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து கடகராசி. கடகராசிக்கு ரெண்டாம் இடத்து சூரிய பகவான் 12ஆம் இடத்துல வர்றாரு. 2 கூடிய சூரிய பகவான் 12 வர்றதுனால விரயத்தை ஏற்படுத்துவார். குழந்தைங்க சம்மந்தப்பட்ட படிப்பு, கல்வி சம்மந்தப்பட்டதில் ஏற்படுத்துவார். 5 கூடிய கிரகமாக இருக்கிறனாலையும் பூர்வ புண்ணிய குலதெய்வ சம்மந்தப்பட்ட வழிபாடுகளில் ஏதாவது நேர்த்திக்கடன் இருந்தால், விடுபட்டு இருந்தால் குலதெய்வத்துக்கு போய் அதை செய்யுங்க. அந்த மாதிரி செலவுகள் ஏற்படும். மற்றபடி இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு அஷ்டமத்தில் பகவான் இருக்கார். டெய்லி காக்காய்க்கு சோறு வைங்க. ஊனமுற்ற பெண்கள், கால் இல்லாதவங்களுக்கு, ஆண்கள் பெண்களுக்கு அன்னதானம் பண்ணுங்கள், வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுங்க. அந்த பரிகாரம் வந்து உங்களை காப்பாற்றும். அவ்வளோதான். அடுத்து சிம்மராசி. ராசியாதிபதியே 11ல் வர்றாரு. சிம்மராசிக்கு 11 கூடியவர் ராசியாதிபதியே 11ல் வர்றதுனால ஜூன் மாதத்துக்கான பலன் இது. அதாவது ஆனி மாதம், ஜூன் மாதம் 16லேருந்து ஜூலை மாதம் 15 வரைக்கும் ஆனி மாதம். அந்த ஆனி மாதத்துக்கான பலன் தான்.
ஓகே ஓகே சார், சிம்ம ராசிக்கு சொல்லுங்கள் சார், கல்யாண யோகம் எப்போன்னு கேட்குறாங்க.
சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 7ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்காருங்க. 7ஆம் இடத்துல சனி இருந்தாலும் அவர் அர்த்தாசிரம சனியாக இருக்கார். கொஞ்சம் இது வரைக்கும் நீங்கள் வரன்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு முடிவு இருக்காது, தள்ளி தள்ளி போகும். தள்ளி தள்ளி போய் என்னடா பார்த்த பொண்ணு அமையலையேன்னு, பொண்ணாக மாப்பிள்ளையாக இருந்தால் பொண்ணு அமையாது, பொண்ணாக இருந்தால் மாப்பிள்ளை அமையாது, இந்த மாதிரி தள்ளி தள்ளி போகும். 7ஆம் இடத்து சனி மேசராசியை வேறு பார்க்குறாரு. சிம்மராசிக்கு 9ஆம் இடம். தந்தவழி சம்மந்தப்பட்டதில் பொண்ணு மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். சரியான முடிவு சொல்ல மாட்டாங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை அனுப்புங்க. எவ்வளோங்கிறத நான் ஃபோனில் சொல்கிறேன். ஆமாம், தனிப்பட்ட ஜாதகத்தை அனுப்புங்க. 1 ஹவர் டைம் கொடுங்க, சொல்கிறேன். வாட்ஸ்அப் நம்பரு தான், ஜிபே நம்பர் இது தான். கரெக்டாக இருக்கும் பட்சத்தில், நான் சரியாக சொல்கிறேங்க பட்சத்தில் மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள், என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி. கன்னிராசிக்கு வந்து 6ஆம் இடத்துல சனீஸ்வர பகவானும் 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கோச்சார கிரகங்கள் சிறப்பாக தான் பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். குரு பகவானால் வருமானம் இருக்கும். மற்றபடி சிரமமாக இருக்கிறவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை அனுப்புங்க, தெளிவாக பார்த்து சொல்கிறேன். ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் ஜாதகத்தை அனுப்புங்க, நான் ஃபோனில் பேசிக்கலாம். புரியுதுங்களா? ஆமாம்.
ஆ, நவீன்குமார் ஒருத்தர் மீன ராசி ரேவதி நட்சத்திரத்தை கேட்குறாரு.
மீனராசி ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ கும்பத்தில் சனி பகவான் இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 7.5 ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுது. கும்பத்தில் இருக்க சனி மேசராசியை பார்க்குற மீனத்துக்கு 2ஆம் இடம். பள்ளி படிப்பாக இருந்தால் காலேஜ் டிகிரி காலேஜ் படிப்பாக இருந்தால் கூட கொஞ்சம் படிப்பில் பிரச்சனையாக இருந்திருக்கும். எதிர்பார்த்த ரிசல்ட் இருக்காது படிப்பு சம்மந்தப்பட்டதில்லை. ஆமாம், குடும்பத்துலேயும் பிரச்சனையாக இருக்கும்.
உங்கள் ஃபோன் நம்பர் கேட்குறாங்க.
7845845919 ஃபோன் பண்ணுங்கள், ஃபோனில் பேசிக்கலாம் எதாக இருந்தாலும்.
திரும்ப சொல்லு, திரும்ப
7845845919 7845845919.
மெதுவாக சொல்லு, மெதுவாக சொல்லு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா துளாராசி. துளாராசிக்கு வந்து கோச்சாரத்தில் 8ஆம் இடத்துக்கு குரு, 5ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான். 8ஆம் இடத்துக்கு குரு பார்த்தீங்கன்னா 12 2 நாளாக பார்ப்பார். ஆக டயத்துக்கு சாப்பாடு கிடைக்கும். பணப்புழக்கம் இருந்தாலும் தொழில் ரீதியான மனச்சஞ்சலங்கள் மனக்குழப்பங்கள் ஏற்படும். இருந்தாலும் துளாராசியை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல சனி பகவான் வந்து துளாராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை சனீஸ்வர பகவான் பார்க்கறதுனால லாபம் என்பது மூத்த சகோதரர்களால் மூத்த சகோதரிகளால் பிரச்சனைகள் இருந்தாலும் சனிக்கிழமையில் சிவன் கோயிலுக்கு சென்று எள்ளு விளக்கு போடுவதால் குடும்பத்தில் மூத்தவர்களால் ஏற்படும் பிரச்சனைகள் அகலும்.
தீபிகாங்கிறவங்க கேட்குறாங்க, மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திரம் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க.
மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம். மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திரம். மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஆண்டு காலமாகவே சிறப்பாக இல்லை. அதுக்கு முன்னே 2.5 வருஷம் அஷ்டமச்சனி தப்பிச்ச முளைச்சி போய் தப்பிச்சு வந்திருக்கீங்க. கிரகங்கள் மாறி 9ஆம் இடத்த சனி பகவான் வந்தோம், 12ஆம் இடத்துக்கு குரு வந்து சிறப்பாக இல்லைங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வர ஜூன் 15லேருந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும், கவலைப்படாதீங்க. மற்றபடி ஜாதகம் பார்க்கணும்னா வாட்ஸ்அப் நம்பர் தான், ஜாதகத்தை அனுப்புங்க, ஃபோன் பண்ணுங்கள், நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஆமாங்கம்மா. நீங்கள் யாராவது கேட்குறாங்களா? பொதுவாக வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு குரு, 4ஆம் இடத்து சனி. வீட்டில் இருந்தால் பிரச்சனையாக இருக்கும், நிம்மதியாக இருக்க முடியாது. வண்டி வாகனம் பழுதுபார்ப்புலாம் ஏற்படும். அடகு வச்ச நகையை மீட்கிற மாதிரி இருக்கும். மீட்ட நகையை உடனே திருப்பி வண்டி ரிப்பேர் பார்க்குறதுக்காக அடகு வைக்கிற மாதிரி இருக்கும். வீட்டு பராமரிப்பு செலவு, பழுது பார்க்குற செலவுலாம் ஏற்படும். மற்றபடி ஜாதகத்தை அனுப்புங்க, நான் டீட்டெயிலாக பார்த்து சொல்கிறேன். வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், ஃபோன் பண்ணுங்கள், ஃபோனில் நான் பேசிக்கலாம். புரியுதுங்களா? என் ஃபோன் நம்பரு 7845845919.
அது ஆண்டனின்னு ஒருத்தர் கேட்குறாரு, சார் எங்களுக்கு வந்து வீட்டில் வளர்க்குற நாய் வந்து சரியாக அமைய மாட்டேங்குது, வளர்ந்த உடனே வந்து அந்த நாய்க்கு ஏதாவது ஆயிடுது, அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குதுங்களான்னு கேட்குறாரு.
நாயை வச்சுக்கணும்னு ஆசைப்பட்றாராம், ஆனால் முடிய மாட்டேங்குது அப்படிங்கிறாரு.
அது கால்நடை வளர்க்குற கிரக அமைப்புகளை பற்றி பார்க்கணுங்க. அது அது அந்த அளவுக்கு வந்து நம்ம கால்நடை வளர்க்குறதுக்குன்னு அமைப்புலாம் இருக்குது. அதெல்லாம் தெளிவாக பார்த்து சொல்லணும். அது நம்ம இது வரைக்கும் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் அந்த மாதிரி யாரும் கேள்வி கேட்டதில்லை, சொன்னதில்லை. தெரியாதன்னே சொல்லியிருக்கேன். அதை பற்றி நமக்கு தெரியலைங்க. மற்ற பெரிய ஜோசியரை பார்த்து கேட்டுக்கோங்க. Sorry, I am very sorry.
Okay okay. விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்துக்கு கேட்குறாங்க ஒருத்தவங்க.
ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்து குரு. அப்போ ஏழாம் இடத்து குரு, நாலாம் இடத்து சனி, சனீஸ்வர பகவான். நாலாம் இடத்து சனீஸ்வர பகவான் இருக்காங்கன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், மனசு கஷ்டங்கள் ஏற்படும். வண்டி வாகனம் பழுது பழுது பார்க்க செலவு ஏற்படும். ஒரு ராசியை பார்க்கறனால, குரு பார்க்கறனால உடல் ஆரோக்கியம் மேம்படும், நலமடையும். ஆமாம், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், கல்யாணம், காது குத்துங்கிற மாதிரி போயிட்டு மற்றவங்க குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை போயிட்டு வர மாதிரி இருக்கும். உங்களுடைய குடும்பத்தையும் சுப நிகழ்ச்சி நடக்கும். மற்றபடி வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அனுப்புங்க, ஃபுல்லாக பார்த்து சொல்கிறேன். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் தனுசு ராசி, தனுசு மகர கும்பம் மீனம் மேசம் ரிஷபம். ஆறாம் இடத்து குரு. ஆறில் குரு இருக்கிறது கொஞ்சம் மனக்குழப்பம், மனச்சஞ்சலங்கள். ஆமாம், தனுசு மகரம் கும்பம் மூணாம் இடத்து சனி. மூணாம் இடத்து சனி என்ன செய்கிறாரு? தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. தந்தை வழி சொத்துக்கள் பிரச்சனைகள் ஏற்படும், நிம்மதி இல்லாமல் இருக்கும்.
ஒருத்தர் நெக்ஸ்ட்னு ஒருத்தர் பேசுகிறாரு. Next week I coming to India ஐயான்னு சொல்கிறாரு. அடுத்த வாரம் அவர் இந்தியா வராரு.
வாங்க ஐயா, welcome, welcome India, Tamil Nadu. Thank you, welcome, welcome.
Okay. Okay, வணக்கம் சார்ங்கிறாரு. சார் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறாரு ஒருத்தர்.
Sir Alvar Thirunagar sir, Valasaravakkam Alvar Thirunagar, Chennai.
Okay, அடுத்தது உங்கள் ஃபோன் நம்பர் திரும்ப கேட்குறாங்க.
என் ஃபோன் நம்பருங்களா இதுலேயே இருக்கும், இதுலேயே நம்பர்லாம் இருக்கும்.
ம்.
இருந்தாலும் சொல்கிறேங்க, 7845845919.
அவர் வந்து மலேசியா இப்போ மலேசியா 10 மலையிலேருந்து வராராம் அவர் இந்தியாவுக்கு.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பத்து மலை முருகனுக்கு அரோகரா. வாங்க ஐயா, வெல்கங்க ஐயா. ஆமாம், முருகன் அருளில் நல்லபடியாக வாங்க ஐயா, சந்தோஷமாக வாங்க ஐயா, சந்தோஷம்.
உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கேட்குறாரு.
வாட்ஸ்அப் நம்பருங்களா ஐயா? 7845845919. முருகா நல்லா இருக்கணும் அவர்.
இது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க ஐயா, இதுலேயே இருக்கும். ஆமாம், டம்ளர் தம்பிகள் சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அதில் ராசி பலன்லாம் பேசிக்கோங்க ஐயா. இருந்தாலும் நம்பர் சொல்கிறேன் இன்னொரு தடவை.
ஓகே, இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோவிலேயே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க ஐயா. 7845845919 9 இருக்குங்க இதுலேயே. ஓம் சம் சனப ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் சம் நமக. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
சார் உங்களுக்கு எத்தனை வயசுன்னு கேட்குறாங்க.
எனக்கா சார்?
ஆ
50.
ஓகே ஓகே. அவர் மலேசியாவில் அவர் thank you சார்னு சொல்கிறாரு.
நன்றிங்க.
எதனா கான்டாக்ட் பண்ணணும்னு சொல்லு.
எதாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள் சார்.
ஜோதிடர்
ஜோதிடர்
இது சந்தேகங்க.
ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட கால் பண்ணுங்கள் சார். சந்தேகம்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 30 இயர்ஸாக நான் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆமாம், 18 வயசுலேருந்து ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி ஏதோ முருகன் அருளில் ரொம்ப முருகனை கும்பிட்டு கும்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறையா பேர்ட்ட ஜாதகம் படித்து கற்றுருக்குறோம். ஆமாம், குருவெலாம் இருக்கிறாங்க நமக்கு. சொல்லப்போனால் நம்ம சொல்லிக் கொடுத்த ஒரு பேர் கூட முருகேசன் தான்.
ஓகே. உளுமகி நரிட்டோங்கிறவங்க தான் உங்களோட வயசு எல்லாம் கேட்குறாங்க. அவங்க எந்த நாடுன்னு கேளுங்க.
எந்த நாடா?
எந்த நாடுன்னு கேளுங்க.
எந்த நாடுங்க மேடம்?
ஐயா ஓகே. நீங்கள் உங்கள் வயசு சொன்னீங்க, அதுக்கு ஓ அப்படியான்னு ஓ அப்படியான்னு பதில் போட்டிருக்காங்க. இப்போ லாஸ்ட்டாக கமெண்ட் போட்டிருக்கவங்க எந்த நாடுங்கன்னு கேளுங்க.
லாஸ்ட்டாக கமெண்ட் போட்டுருக்கீங்க, எந்த நாடுங்க மேடம்? எந்த நாடுங்க?
ஓகே, அந்த மலேசியாவில் இருக்கிறவர் வந்து ஓகே ஐயான்னு சொல்கிறாரு. நீங்கள் ஒன்று பதில் சொல்கிறார் மலேசியாவில் இருக்கிறவர். ஓகே, நீங்கள் சொல்லுங்கள். மலேசியாவில் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்துக்க அந்த விஷயம் சொல்லுங்கள்.
மலேசியாவிலேருந்து ஃபோன் பண்ணுங்கள், ஜாதகம் பார்க்கணுன்னு அனுப்புங்க. ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க, ஏன் சொல்கிறேங்க ஐயா. ஆமாம், கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் ரெஃபர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு.
ஏற்கனவே ரொம்ப பார்த்துருக்காங்க.
ஏற்கனவே மலேசியாவில் தான் பார்த்துருக்காங்க. ஆமாங்க ஐயா, பார்த்துருக்காங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரணப ஓம் சரணப ஓம் சரணப ஓம் சரணப ஓம் சரணப முருகா முருகா முருகா. மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு வந்து 2ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கார். மகரம் கும்பம் மீனம் மேசம் ரிஷபம். மகரம் கும்பம் மீனம் மேசம் ரிஷபம். 5ஆம் இடத்துல குரு பகவான்.
ஒருத்தர்
ஆ
நண்பர் கேட்குறாரு, என்னோட பிரதர் வந்து பாஸ்டாவே மே 17ஆம் தேதி வந்து இறந்து போயிட்டார். வீட்டில் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்கிறாங்க, எப்படி பார்க்கலாம், ஏதாவது சாஸ்திரம் இருக்கான்னு கேட்குறாரு.
அது இறந்தவர் ஜாதகத்தையா?
ஆ.
இறந்தவர் ஜாதகத்தை பார்க்கக்கூடாதுங்க. இறந்தவர் ஜாதகத்தை பார்க்கக்கூடாதுங்க. ரொம்ப எனக்கு அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் இறந்தவர் ஜாதகத்தை பார்த்து பாவம் அவரே கர்மா முடிஞ்சு இந்த பெருமாள்கிட்ட வைகுண்டத்துக்கு போயிட்டார்.
ஓகே.
அப்படிங்கும் எதுக்கும் பார்த்துக்கிட்டு வேணாங்க.
ஓகே. நம்ம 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 ஒருத்தர்கிட்ட என்ன நாடுன்னு கேட்டோம் இல்லைங்களா, அவர் வந்து மலேசியான்னு சொல்கிறாங்க.
ஆ
மலேசியா ஐயா அப்படிங்கிறாங்க அவங்க.
ரொம்ப நன்றிங்க. மலேசியாங்களா?
ஓகே.
மலேசியா தமிழர்களுக்கு என் இனிய வணக்கம், அன்பு வணக்கம்.
ஓகே. ஓகே. மலேசியாவிலேருந்து 10 மலையிலேருந்து ஒருத்தர் பேசினார் இல்லைங்களா, அவர் கேட்குறாரு, இப்போ சாரி ஃபார் ஆஸ் தப்பா, இப்போ தப்பாக எடுத்துக்காதீங்க ஐயா, உங்களோட ஃபீஸ் எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாரு.
ஆமாம். ப்ளீஸ் ஃபோன் பண்ணுங்கய்யா, நான் சொல்கிறேங்கய்யா. ஃபோன் பேசுங்க. இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பரு, நான் சொல்கிறேன்.
ரீசனபிள். ரீசனபிள்.
ரீசனபிளாக தான் இருக்கும், ரொம்ப அதிகமெலாம் கிடையாது. ரீசனபிளாக இருக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். மகர ராசிக்கு வந்து மகரம், கும்பம்.
ஓகே. மணிவண்ணன் ஒருத்தர் மலேசியாவில் இருக்கேன்னு சொல்லி ஒருத்தர் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறாரு.
ம் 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 மலேசியா
ம். அவர் தான் அந்த 10 மலை இருக்கிறவர் தான் சொல்கிறாரு. ஒரு okay okay I also from Malaysia 10 ஹவுஸுங்கிறார், 10 மலை இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாரு.
பத்து மலை முருகன் முருகா போற்றி, பத்து மலை முருகா போற்றி. பத்து மலை முருகா கோயிலில் இருக்காராம்மா? அங்கே இருக்காராம்மா?
ஓகே.
அங்கே இருக்காராம்மா அவர்?
அப்போ அங்கே தான் இருக்கார்.
சரி, ரொம்ப சந்தோஷம், வாங்க.
அடுத்த வாரம் இந்தியா வராங்க. Okay.
Welcome welcome.
Okay okay வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
வந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க ஐயா, வந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
Okay.
Number WhatsApp number இதான், இதான் ஃபோன் நம்பர்.
Okay.
Contact பண்ணுங்கள்.
Okay okay okay. Manivannan மலேசியாவிலேருந்து ஒருத்தர் கேட்குறாரு, சிம்ம ராசி பூரம் நட்சத்திரம் மோசமாப்பா?
ம் சிம்ம சுருக்கமாக சொல்லிடலாம். அவ்வளோ தூரத்துக்கு கேட்குறாரு. சிம்ம ராசிங்கும் போது பார்த்தீங்கன்னா, சிம்மத்துக்கு வந்து 10ல் குரு. வேலை வாய்ப்பு இருந்தால் வேலை வாய்ப்பு இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனையாக இருக்கும். என்ன செய்யற குழப்பத்தில் இருப்பீங்க. ரெண்டாவது சிம்ம ராசிக்கு வந்து 7ஆம் இட சனி, குடும்பத்தையும் கணவன் மனைவி கருத்து வேற்றுமை, கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. வியாழக்கிழமையில சிவன் கோயிலில் நெய் தீபம் போடுங்க. சிவன் கோயிலுக்கு 7ஆம் இட சனியாக இருக்கனால சனிக்கிழமையில சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு விளக்கு போடுங்க.
கோச்சாரத்தில் வந்து இப்போ கிரகங்கள் சிம்மராசிக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. மற்றபடி உங்கள் ஜாதகத்தை அனுப்புனா ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லும் பொழுது மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் ஜாதகத்தை எப்படின்னு தெரியல. இப்போ கோச்சாரத்தில் வந்து சுமாராக தான் இருக்குங்கய்யா.
ஓகே
இருந்தாலும் கவலைப்படாதீங்க. கோயிலுக்கு போங்க, டெய்லி விநாயகரை வணங்குங்க, அருகம்புல் மாலை போட்டு 21 உக்கி போடுங்க, நல்லாயிருக்கும் முருகன் அருளில்.
ஓகே. அந்த பிரதர் இறந்து போயிட்டான்னு சொன்னார் இல்லைங்களா, அவர் வந்து அந்த பிரதரோட ஜாதகம் இல்லை, வீட்டில் இருக்கிறவங்க ஜாதகம் தான் பார்க்கணுங்கிறாரு.
இறந்தவங்க ஜாதகமா?
இல்லை, வீட்டில் இருக்கிறவங்க ஜாதகம் பார்க்கணுமா?
வீட்டில் இருக்க ஜாதகம் பார்க்கணுன்னு ஃபோன் பண்ணுங்கள் சார். வீட்டில் இருக்க ஜாதகம் பார்க்கணுன்னா ஃபோன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் இது, அனுப்புங்க. எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் பார்த்து சொல்கிறேன். ஃபோன்லேயே எல்லா கேள்வியும் கேட்கலாம். நீங்கள் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபோன் பண்ணுங்கள், சொல்கிறேன் நான்.
ஓகே. தீபிகான்னு ஒருத்தர் கேட்குறாங்க, ரஜினி சார் கூட இருக்கிறது நீங்களான்னு கேட்குறாங்க.
ஆமாம், நான் தாங்க, நானே தான். லால் சலாம் ஷூட்டிங். ஆமாம், I am already film astrologer. நிறைய டேரக்டரு, கேமராமேனு நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன், ப்ரொடியூசருக்கு. ஃபிலிம் அஸ்ட்ராலஜர் நான். இப்போ தான் நான் யூடியூப்பில் பேசுகிறோம்.
அந்த
கிட்டத்தட்ட 25 years I am working in cine field. ஆமாம், அசோசியேட் டைரக்டர் வேறு. ஆமாம்.
ஓகே. மலேசியாவில் இருக்கிற மணிவண்ணன் அவர் வந்து ரொம்ப நன்றி ஐயா அப்படிங்கிறாரு.
ரொம்ப நன்றிங்க. ஃபோன் பண்ணுங்கள். இதுலேயே ஃபோன் நம்பர் இருக்குங்க. ஆமாம், எதாக இருந்தாலும் ஜாதகம் பார்க்கணுன்னா ஃபோன் பண்ணுங்கள்.
ஏதாவது ஜாதகம் தகவல்?
ரீசனபிளாக தான் நான் சொல்கிறோம். ஃபோன் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஓகே
வாழ்க வளமுடன். ஜாதகம் பார்த்து நல்லா இருக்குன்னா ரெஃபர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு.
ஓகே. அந்த பிரதர் காலமாட்டா சொன்னார் இல்லைங்களா, அவர் வந்து மிக்க நன்றி ஐயாங்கிறாரு.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள்.
கான்டாக்ட் பண்ணுங்கள், எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், ஜாதகத்தை அனுப்புங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் பார்த்து சொல்கிறேன். ஆமாம், ஜாதகம் அனுப்பிட்டு ஃபோன் பண்ணுங்கள், எவ்வளோன்னு சொல்கிறேன். ரீசனபுளாக தான் இருக்கும்.
ஓகே.
பொதுவாக 12 ராசி, 27 நட்சத்திரம், 9 கிரகம், 48 நாட்கள் ஒரு மண்டலம். ஆக பிறப்பும் இறப்பும் இடையில் நடக்கிற நினப்பு தான் நம்ம வாழ்க்கையை சிறப்பாக்குது. பிறப்பும் இறப்பும் இறைவனாலும் முடிவு செய்யப்பட்ட ஒன்று. இடையில் நடக்கும் நினைப்பு நல்லதாக இருந்தால் மட்டுமே, அதனால தான் நல் எண்ணமே உனது வாழ்க்கை அப்படிங்கிறாங்க. அதனால் நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும், நல் எண்ணமே உனது வாழ்க்கை அப்படிங்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று, art is long, life is short. ஆமாம், எல்லாம் சொல்கிறாங்க. இருக்கட்டும், நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே சொல்லுவோம், நல்லதே முருகன் அருளால் நடக்கட்டும். வாழ்க வளமுடன். வணக்கம், நன்றிங்க ஐயா.
என்ன வணக்கம்.
சூப்பர். ஒரு பேடு.